Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலேயே வந்து பிள்ளைங்களுக்கு எப்படி வந்து nalangu mavu செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 8 பொருள் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம பண்ணாலே வந்து நம்ம பிள்ளைங்க வந்து நல்லாவே சூப்பராக வந்து கலர் ஆவாங்க. நான் வந்து இது போட்டதுமே உடனே கலர் ஆவாங்கன்னெலாம் சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணது வந்து நம்ம வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒரு 1 மந்த், 1லேருந்து ஒரு 2 மந்த் அந்த மாதிரி வந்து நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். வீக்லி வந்து நீங்கள் 3 டைம்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இதெல்லாம் போட்டு நீங்கள் குளிக்க வச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். வாங்க என்னெல்லாம் வந்து நான் வந்து இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கேன்றதும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கடலப்பருப்பு, இது வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சதா. கடலப்பருப்பு வந்து எப்போவுமே வந்து சூப்பராக வந்து கலர் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை கொண்ட கடலை. வெள்ளை கொண்ட கடலை வந்து ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு. பாசிப்பயிறு கடலப்பருப்பு நார்மலாக வந்து நம்ம எல்லா பிள்ளைங்களுக்குமே நம்மளுக்கு பெரியவங்களுக்குமே நம்ம யூஸ் பண்ணுறது தான். அது வந்து ரொம்பவே சூப்பராக பாசிப்பயிறு வந்து நல்ல கலர் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூலாங்கிழங்கு. பூலாங்கிழங்கு வந்து எதுக்கு போட்டிருக்கோன்னா நம்ம வந்து ஸ்கின்ல இருக்க அந்த டெட் செல்ஸ் அது எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுறது தான். பிள்ளைங்களுக்கு வந்து அழுக்கெல்லாம் இருக்கும்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து சோப்பு யூஸ் பண்ண போகிறதில்ல, பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம சோப் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அழுக்கெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்காக வந்து இந்த பூலாங்கிழங்கு வந்து யூஸ் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்து. உளுந்து வந்து ஸ்கின்னை வந்து ரொம்பவே கலர் கொடுக்கும். அதனால் வந்து நம்ம வந்து இந்த உளுந்து எடுத்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே குவான்டிட்டி அளவுக்கு எடுத்தால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாமே 100 100 கிராம்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் செகண்ட் பேட்ச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் பண்ணதில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால் வந்து அதை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி. பார்லி அரிசியும் வந்து அதே மாதிரி நம்ம 100 கிராம் எடுத்துட்டா போதும். பார்லி அரிசியுமே வந்து நல்லா வந்து ஸ்கின்னை வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்பு, சித்திரத்தை, இது ரெண்டும் எதுக்கு நம்ம எடுத்துருக்கோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு. ஏன்னா வந்து இந்த உளுந்து பாசிப்பயிரெல்லாம் வந்து ரொம்பவே வந்து கூலிங்காக இருக்கும். அதனால வந்து சீக்கிரமாக இதெல்லாம் போட்டால் வந்து அடிக்கடிக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அது வந்து சளி பிடிக்கும். அதனால வந்து அந்த சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு வந்து இந்த சித்திரத்தையும் நம்ம வசம்பும் எடுத்திருக்கோம். இதுதான் வந்து nalangu mavu செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதை வந்து நம்ம வந்து ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சதுக்கப்புறம் நான் வந்து வீட்டிலேயே தான் அரைக்க போகிறேன். அதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ போய் வெயிலில் காய வச்சுட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 டேஸ் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சவுண்டு பார்த்தீங்களா, நல்லா வந்து வெயிலில் நல்லா காஞ்சி இப்போ மொறு மொறுன்னு இருக்குது. வாங்க வந்து இப்போ வந்து நான் வந்து மிக்சிலேயே தான் அரைக்க போகிறேன். நான் வந்து வெளியில் கொடுத்தெல்லாம் அரைக்கலை. இது வந்து ஒரு 1 kg கிட்ட வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி இப்போ மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஜார் வந்து இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க இதில் இப்போ போடலாம். நீங்கள் வந்து கேர்ள் பேபி அந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்துச்சிங்கன்னா நீங்கள் வந்து விரலி மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாய் பேபிக்கு செய்கிறனால மஞ்சள் எதுவும் ஆட் நான் வந்து 2 பேட்சஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா நைஸாக அரையும். நம்ம ஒரே இதில் போட்டோம்னா வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். அதனால் வந்து 2 பேட்சஸாக எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த இதை மட்டும் நம்ம அரைச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நலங்கு மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களுமே வந்து இதை வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேட்ச் வந்து 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் வரும். நம்ம நிறைய பண்ணோன்னா அது வந்து வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மில்கில் வந்து கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி அந்த மாவு வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தேய்ச்சி குளிக்க வைக்கலாம். வாரத்தில் வந்து ஒரு 2லேருந்து 3 தடவை வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.